ஒரு பத்துக்குள்ள ஒரு நம்பர் நினைங்க. நினைக்கதானே சொன்னேன். பத்துக்குள்ள ஒரு நம்பர் நினைக்க சொல்லாதீங்க, சொல்லாதீங்கன்னு. அதை ரெண்டால பெருக்குங்க, பத்து கூட்டுங்க, அதை ரெண்டால வகுங்க. வகுத்தா ஒரு இது ஒரு குவாஷன்ட் வரும். அதில் நீங்கள் நினச்ச நம்பரை வச்சு கழிங்க. நீங்கள் என்ன நம்பர் நினச்சிங்க ஞாபகம் இருக்கா? கழிங்க, அஞ்சு வருதா? அது போல் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு நமச்சிவாய என்ற ஐந்து எழுத்தும் குருநாதர் கிருபையும் கிடைக்கும். அவர் என்ன நம்பர் நினைச்சார் எனக்கு தெரியாது. அவர் குள்ளமா, நெட்டையா, பணக்காரா, ஏழையா, படித்தவரா, படிக்காதவரா, ஒரு கோடி ரூபா உள்ளவரா, பத்து ரூபா உள்ளவரா, கந்தர் அந்தாரா அந்தாதி படிச்சாரா, அனுபவம் தெரியாது. நான் சொல்ற மாதிரி வந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கிடைக்கும். இவர் என்ன, இவர் அவ்வளோ பெரிய ஆளா நினைக்காதீங்க.